தீர்ப்புக்கு எதிராக,
தீர்ப்புக்கு எதிராக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சனாதன தீர்ப்பு வழங்கிய
சாதக தீர்ப்பு வழங்கிய
நீதிபதி சுவாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
பதவி நீக்கம் செய்வதற்கு
பதவி நீக்கம் செய்வதற்கு
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
தமிழக அரசு நிறைவேற்று,
தமிழக அரசை நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று,
சட்டப்பேரவையில் நிறைவேற்று.
சட்டமன்றம் நிறைவேற்று.
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
பாஜக ஆர் எஸ் எஸ்
பாஜக அரசு
இந்து முன்னணி கும்பலே, சனாதன கும்பலே,
உங்களே
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
அளவை கல்லில் அரசியலா,
அரவ கல்லில் அரசியலா,
அளவை கல்லில் அரசியலா?
அரவ கல்லில் அரசியலா?
thiruparankundram மலையின் மீது
thiruparankundram மலையின் மீது
அளவை கல்லில் தீபம் என்று
அளவை கபில் தீபம் என்று
மதவை அரசியல் நடத்துகின்ற
அளவை அரசியல் நடத்துகின்ற
அற்ப புத்தி கும்பலே,
அற்ப புத்தி கும்பலே,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
மத வெறியை தூண்டுவதற்கு,
மத வெறியை தூண்டுவதற்கு,
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு
வழிபாட்டு தலங்களை பயன்படுத்தும்
நீச்சங்களை பயன்படுத்தும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
வலியுறுத்து, வலியுறுத்து,
வலியுறுத்து, வலியுறுத்து,
தமிழக அரசு வலியுறுத்து.
தமிழக அரசை வலியுறுத்து.
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐந்தில்
இரண்டாயிரத்தி ஐந்து
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்
இரண்டாயிரத்தி பதினாலில்
இரண்டாயிரத்தி பதினாலில்
கைவிடப்பட்ட சட்டமாம்
கைவிடப்பட்ட சட்டமாம்
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று,
ஒன்றிய அரசே நிறைவேற்று,
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ஒன்றிய அரசு, மோடி அரசு
ஒன்றிய அரசை, மோடி அரசை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு
உறுதிப்படுத்திய சட்டமாம்
உறுதிப்படுத்திய சட்டமாம்
வழிபாட்டு தலங்கள்
வழிபாட்டு தலங்கள்
சிறப்பு ஏற்பாடு சட்டத்தை
சிறப்பு ஏற்ற சட்டத்தில்
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
தமிழக அரசே வெளியேற்று.
தமிழக அரசு வெளியேற்று.
இந்து சமய அறநிலையத்துறையை
இந்து சமய அறநிலையத்துறையை
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
பொது மக்களுக்கு இடையூறாக,
பொதுமக்களுக்கு இடையூறாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
கோயில்களில் கொட்டமடிக்கும்
கோயில்களை கொட்டமடிக்கும்
இந்து முன்னணி கும்பலை,
இந்து முன்னணி கும்பலை,
பாஜக கும்பலை
பாஜக கும்பலை
அனைத்து கொய்வோம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
thiruparankundram பகுதியை.